Praise the Lord. ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பதினாறு இறைவார்த்தை பதிமூன்று. விழிப்பாயிருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள், அனைத்தையும் அன்போடு செய்யுங்கள். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை பாதுகாத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். காலை முதல் இந்த இரவு பொழுது அப்பா எங்களுக்கு உணவு, ஜீவன், உடை கொடுத்து ஆசீர்வதித்ததற்காக நன்றி அப்பா. நாங்கள் காலை முதல் இந்த நேரம் வரை செய்த எல்லா செயல்களிலும் நீர் எங்களோடு இருந்தீர். நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களோடு நீ கூட நடந்தீரே, அதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. என்மேல் நீ கொண்ட அன்பு பெரியது தகப்பனே. உம்முடைய பார்வையில் விலையேற பெற்ற பிள்ளைகளாக நீர் எங்களை தேர்ந்தெடுத்தீரே, அதற்காக எமக்கு நன்றி. மதிப்புக்குரிய பிள்ளைகளாக எங்களை நீர் வைத்ததற்காக எமக்கு நன்றி. பெற்ற தாய் தகப்பன் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று சொன்ன அன்பு தகப்பன், அதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. எங்களை உருவாக்கி எங்களை படைத்து எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே, அதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளை நீர் கொடுத்த வார்த்தைக்காய் எமக்கு நன்றி தகப்பனே. விழிப்பாயிருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள், அனைத்தையும் அன்போடு செய்யுங்கள். ஆம் தகப்பனே, துணிவோடு நாங்கள் நடந்து நம்பிக்கையில் நிலைத்திருக்க நீ இறை வார்த்தை கொடுத்திருக்கிறீங்கப்பா. எங்களுக்குள் ஒரு குழப்பம், மனக்குழப்பம், எந்த காரியத்தை எப்படி செய்வதென்று திகைக்கின்ற வேலையில் நாங்கள் இருக்கிறோம் தகப்பனே. எந்த முடிவெடுப்பதென்று கூட தெரியாத சூழ்நிலையில் குழம்பி போயிருக்கிற ஒவ்வொருவரையும் கரத்திற்குள் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, துணிவுடன் நாங்கள் எல்லாவற்றையும் செய்ய நீர் எங்களோடு இருக்க வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். எதிரி ஒரு வழியாய் வந்தால் ஏழு வழியாய் ஓடி போவான் என்று சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே. ஆம் தகப்பனே, நீர் எங்களோடு இருக்கும்போது எந்த தீங்கும் எங்களை தீண்டாதபடி பார்த்து கொள்வதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஆம் தகப்பனே, நாங்கள் எடுக்கிற எல்லா தேவைகளையும் முயற்சிகளையும் வேலைகளையும் கருத்தின்களை ஒப்பு கொடுக்கிறப்பா. வேலையில் நடக்கிற பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் எல்லாவற்றையும், கணவன் மனைவியிடையே பிரச்சனை, சமாதானம் இல்லாத சூழ்நிலைப்பா, எவ்வளவோ பேரப்பா இந்த கணவன் மனைவி புரிந்து கொள்ளாத சூழ்நிலையிலப்பா விவாகரத்து வரை போய் கொண்டிருக்கிறாங்க தகப்பனே. அவர்களையெல்லாம் இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்டு மனம் மாறணும். கடவுள் நம்மோடு இருக்கார். எல்லா காரியத்திலையும் நம்ம நம்பிக்கையோடு இருந்து நாம் வெற்றியை சூடுவோம் என்ற முழு நம்பிக்கையை இந்த பிள்ளைகளுக்கு நீ தர வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறப்பா. இந்த இரவு பொழுது ஆண்டவரே கண்ணீரோடு கவலையோடு இருக்கிற பிள்ளைகளெல்லாம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா.
சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து நல்ல உறக்கத்தை கொடுங்கப்பா. விடுகின்ற காலை பொழுது நல்ல வளமான நலமான எதிர்காலத்தின் நாளாக அந்த பிள்ளைகளுக்கு நீர் அமைத்து தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையில எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.